அனைவருக்கும் வணக்கம். Bigg Boss சீசன் எயிட்டுடைய டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறதுக்கு உண்டான குழு வந்து கேமராமேன் வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக போன சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பாருங்கள், நம்ம பூர்ணிமா மாயா ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கவங்க தான் ஹீரோவாக வந்து மாறுவாங்க, அந்த ஹீரோவுக்கு வந்து ஜென்ட்ரு கிடையாது, ஆண் பெண் அப்படிங்கிற ஜென்ட்ரு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில் வின்னரை பற்றி பேசியிருப்பாங்க. உடனே அந்த கேமராமேன் என்ன பண்ணுவாருன்னா, அப்படி நீட்டாக அர்ச்சனா அப்படின்னு சொல்லி அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், இந்த படத்தை பாருங்கள் அப்படியே வந்து காட்டுவாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சி போன சீசனுடைய வின்னர் வந்து அர்ச்சனாவாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த சீசன்லேயும் இந்த ஒரு சீசன்லேயும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி கேமராமேன் வந்து ஒரு விஷயத்தை வந்து காமிச்சிருக்காரு. அது காமிச்சது யார் தெரியுமா காமிச்சாரு? Soundharya வந்து காமிச்சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது ஜாக்லினு, அப்புறம் மஞ்சரி, ரயன், ரணவு, அப்புறம் தீபக் அண்ணன், முத்துக்குமார் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டாப் த்ரீ யார் டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அப்போ ரணவ் என்ன சொல்கிறான், நான் வந்து டாப் ஒன்ல வருவேன், முத்துக்குமரன் டாப் டூ, தீபக் அண்ணன் டாப் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜாக்லின் வந்து வைத்தறிச்சலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த சீசனில் தான் வந்து யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறதே தெரியல, நம்ம உள்ளே இருக்கவங்களுக்கே வந்து தெரியல, ஒரு சின்ன ஹிண்ட்டு கூட கிடையாது, போன சீசன்களெல்லாம் வந்து யார் டைட்டில் வின்னர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி டைட்டில் வின்னர் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. டைட்டில் வின்னர் யாருன்னே இது வரையும் தெரியலை அப்படின்னு சொல்லி ஜாக்லின் நிப்பாட்டும் போது கேமராமேன் கரெக்டாக கொண்டு போய் Soundharyaவை காட்டுற இந்த படத்தை பாருங்கள். சவுண்டு வந்து தூங்கிட்டு இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை சவுண்டை வந்து காட்டுறாங்க. <laughs> சனிக்கிழமை வேறு லெவல் வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ போன சீசனில் யார் ஜெயிச்சா வந்து அர்ச்சனா ஜெயிச்சாங்க. இதே மாதிரி கேமராமேன் காமிச்சாப்புல இந்த சீசனில் Soundharya ஜெயிக்க போகிறாங்க. அதான் கேமராமேன் காமிக்கிறாப்புல. கேமராமேன் ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தை நம்ம மட்டும்தான் சொல்லுவோம். போன சீசனில் வந்து அர்ச்சனாவுக்கு பிஆராக வேலை பார்த்த சில குரூப் வந்து இந்த தடவை வந்து முத்துக்குமரனுக்கு பிஆராக வேலை பார்த்துருக்காங்க. அதனால் இது சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்லுவோமே, நம்ம சொல்லுவோம், நம்ம தான் மக்களாகிய நம்ம சொல்லுவோம். Soundharya டைட்டில் ஆக போகிறாங்க. கேமராமேன் வந்து அதுக்குண்டான அச்சாரத்தை வந்து போட்டார். போன சீசனில் அர்ச்சனாவுக்கு வந்து கேமராமேன் காட்டின உடனே எல்லாம் துள்ளி கூச்சி வீடியோ போட்டாங்க. இந்த தடவை வீடியோ போடலன்னா எல்லாமே அது காரணம் வந்து Soundharya எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நடக்க போகிறதில்ல. Soundharya தான் கடைசியில் அந்த மேடையில் போய் நின்று டைட்டில் வந்து தூக்கிட்டு வெற்றி வாகை சூட போகிறாங்க. அப்போ இவங்க முகரக்கட்டையெல்லாம் எங்கே வச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உன் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.